வணக்கம், நான் doctor Srinivas Rajagopalan, transplant pulmonology clinical lead, Apollo Hospitals. இது doctor Kumud Dhital, program director of heart and lung transplant, Apollo Group of Hospitals. நாங்கள் வி நாங்கள் வந்து Apollo Group of Hospitals across heart and lung டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு single team. Most of the transplants நாங்கள் சென்னை அப்போலோவில் பண்ணுறோம், கிரீன்ஸ் ரோட்டில். பட் ஆல்சோ பெங்களூரில் ஆல்ரெடி பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அண்ட் அடுத்தது அடுத்த மெட்ரோ சிட்டிஸ் ஃபேஸ் ஒனில் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். இந்த heart transplant and lung transplant சாத்தியன்றது information இன்னும் நிறையா டாக்டர்ஸ்க்கே போய் சேரல. சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்றது சடன்லி இன்னும் போய் சேரலை. அட் the same time கம்யூனிட்டிக்கு நிச்சயமாக இன்னும் போய் சேரலை. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்க மாதிரி நம்மளுக்கு ஒரு எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் டிரான்ஸ்பிளான்ட்ஸ் ஒரு வருஷத்துக்கு தேவைப்படுது. நம்ம இரநூறு இரநூத்தி ஐம்பது டிரான்ஸ்பிளான்ட் தான் இந்தியா முழுக்க பண்ணுறோம். அதில் தமிழ்நாடு லீடர். நம்ம எழுபத்தஞ்சு டிரான்ஸ்பிளான்ட் கிட்ட தமிழ்நாட்டில் ஒன்று நடக்குது ஒரு வருஷத்துக்கு. இந்த நம்பரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும், இன்னும் நிறைய பேர் நம்ம காப்பாற்றணும்னா இந்த மெசேஜ் ஒன்று, நம்ம ஆர்கன் டொனேஷனோட மகத்துவம், organ donation especially heart and lung டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான விஷயம். வேறு இல்லைன்னா அது பண்ணுறதுக்கு வா சாத்தியம் இல்லை. இந்த இன்ஃபர்மேஷன் நம்ம பப்ளிக்கு கொண்டு போய் சேரணும். ஹார்ட் அண்ட் லங் டிரான்ஸ்பிளான்ட்டோட சர்வைவர்ஸ், நம்ம சக் ரெசிபியன்ஸ், நம்ம பேஷண்ட்ஸ், அவங்கள அவங்களோட ஓன் வேர்ட்ஸில் நீங்கள் கேட்டீங்க. சில பேர் மூணு மாசத்துல அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி பேசுகிறாங்க. நிறைய பேர் பல வருஷத்தில் இருக்காங்க. அவங்களோட இன்னும் நிறைய பேர் எங்களோட பேஷண்ட்ஸ் வர முடியல. ஸோ இந்த இந்த you know எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக சாத்தியம், அவங்களோட இயல்பு வாழ்க்கையில் அவங்க எல்லாமே பண்ண முடியுன்ற ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிய வந்திருக்கு. இந்த இன்ஃபர்மேஷனும் போய் பேஷண்ட் இந்த இன்ஃபர்மேஷனை போய் பப்ளிக்குக்கு டெஃபினட்டாக நீங்கள் சேர்த்தீங்கன்னா, டிரான்ஸ்பிளான்ட்டோட அக்செப்டன்ஸ் இம்ப்ரூவ் ஆச்சுன்னா, நம்ம ஏர்லியர் ஸ்டேஜில் பண்ணும்போது டெஃபினெட்லி நம்ம டிரான்ஸ்பிளான்ட்டோட சக்ஸஸை இன்னும் இன்க்ரீஸ் பண்ண முடியும். இன்னும் நிறைய பேருக்கு இதை போய் கொண்டு சேர்க்க முடியும். இந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சார் இங்கிலீஷில் பேசுவார், நீங்கள் ட்ரான்ஸ்லேட் ஏதாவது இருந்தால் you want you can speak in English, I'll translate.
No.
They just want to like summarize from your.
Okay, I'm Kumud Kumar Dhital. I'm a cardiothoracic transplant surgeon in charge of this Apollo program for here and nationally. Of course, there are a few units doing some work already, and we will try and streamline all of that into a single network. Um, and it's, uh, I apologize for not speaking Tamil. Uh, it's, it's a shortage that I have, and I need to work harder at that. Um, but just to say that this is a program that is dedicated to delivering outcome for our patients, however sick they are. And uh, one of the things I can tell you is that we are currently transplanting probably the sickest of cases, because we are having patients in advanced lung and heart failure who we have never seen before, suddenly turning up in hospital, requiring ECMO to keep them safe and alive, and then being bridged to a transplant. These patients around the world, majority of the centers do not even consider for transplantation unless they're already on the wait list. So we are getting, you know, very good outcome in patients uh, coming like this, out of the blue, And that is all down to the expertise of the teams, our team and all the other doctors at Apollo who help um, to create this ecosystem that can deliver the safest passage for these very, very complex and sick patients. Do you want to translate that? Okay, perfect.
Problem இருக்கலாம். எந்த பேஷண்ட் வந்து இது மாதிரி லங் டிரான்ஸ்பிளான்ட் டீமுக்கு ஒரு ரெஃபரல் கொடுக்கணும், அந்த டாக்டர்ஸோ எப்போ வந்து உங்களை அப்ரோச் பண்ணணும்? ஏன்னா நீங்கள் வந்து ஒரு டிரான்ஸ்பிளான்ட் ஸ்பெஷலிஸ்ட். இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜெனரல் ப்ராக்டிஸ் இருப்பாங்க, பல்மனாலஜிஸ்ட் இருப்பாங்க. அவங்க எப்போ வந்து உங்ககிட்ட வரணும், எப்- எந்த சிம்டம் இருக்கும்போது உங்ககிட்ட வரணும்?
ஸோ இதுதான் சிங்கிள் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் விஷயம் நீங்கள் நாங்கள் சொல்ல விரும்புகிறது. அதாவது இப்போ நுரையீரல் வியாதியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல நம்ம மருந்து மாத்திரையால் சரி பண்ண முடியும் அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு முயற்சி. நம்ம எந்த ம- அந்த கரெக்டான டயக்னோஸ் பண்ணி மருந்து மாத்திரையை அப்ராப்ரியேட்டாக எடுத்து அதை மீறியும் நம்மளுக்கு நுரையீரல் வியாதி ப்ரொக்ரெசிவாக இருக்குது, மேற்கொண்டு மோசமாகுது, மருந்து மாத்திரைக்கு கண்ட்ரோலில் வரல அப்படின்னு எந்த மாதிரியான வியாதியில் இந்த யூஸ்வலாக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுரையீரல் சுருக்க வியாதி, ஐஎல்டி அப்படின்னு சொல்கிறது. இந்த ஐஎல்டி ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அதுக்கு மீறி ட்ரீட்மெண்ட் மீறி ப்ரொக்ரெசிவாக இருக்குது. அந்த கட்டத்தில் அவங்க ஆக்சிஜன் ஆரம்பிக்கணும்னு அவசியமே கிடையாது. ப்ரொக்ரெசிவாக இருக்குது, நம்ம மேக்ஸிமலாக மெடிசன்ஸ் யூஸ் பண்ணோம், அதை மீறியும் ப்ரொக்ரெசிவாக இருக்குன்னா அதுதான் கரெக்டான கட்டம். ஆக்சிஜன் தேவைப்பட்டு ஒரு பத்து லிட்டர் ஆக்சிஜனுக்கு அப்புறம் வந்தக்கப்புறம் நம்ம டிரான்ஸ்பிளான்ட்டை யோசிச்சோன்னா அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நம்ம ஹாஸ்பிட்டல்லையே இருக்க வேண்டியதாக இருக்கும், டிஸ்சார்ஜ் பண்ண முடியாது, ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு இருக்கும் போதே ஆர்கன் உறுப்புக்காக வெயிட் பண்ணணும், அது எப்போ வரும்னு சொல்ல முடியாது, நாலு மாதம் அஞ்சு மாதம் ஹாஸ்பிட்டலில் இருக்க வேண்டியதாக இருக்கும். இதே ம- க- இல்லாமல் நம்ம ஏர்லியர் ஸ்டேஜ்லேயே கன்சிடர் பண்ணும்போது வீட்டில் இருந்து நம்ம நடந்து டிரான்ஸ்பிளான்ட் வந்து பண்ணிக்கிட்டோம்னா ரெக்கவரி ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த அவேர்னஸ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ரெண்டு லெவல்லையும், பல்மனாலஜிஸ்ட் லெவல்லையும் இம்பார்ட்டண்ட், பேஷண்ட் லெவல்லையும் important.
Thank you. Um, lung transplant, there are many ways of doing lung transplant. It's a single lung, sometimes you remove both lungs. Can you just briefly talk about um, how do you perform the surgery, how complex it is?
Sure. So the what we do in terms of lung transplant as to whether you need a single lung, a double lung, or a combined heart lung depends really on the disease process that patients have. So if it is a non-infective um, uh, disease, um, then, and depending on your age, and if you're over probably sixty years old or more than that, then you can often have a single lung transplant, particularly if you're worsening on the wait list, and that will expedite. You will have a lower risk surgery, and the prognosis is the same. Younger patients, of course, uh, than that, and for infective causes, will need bilateral lung transplant. And I L D, uh, for many, uh, when it's very progressive, um, is we typically try and do double lung transplant for most patients.
But single where it's only possible to try and reduce the risk and make sure we give them a very good, uh, afterlife. Now, the other, uh, issue is with heart-lung. So many patients have diseases, primarily of heart or the lung, which then damages the other organ. So both are failing, and therefore both need to be replaced. And this is typically in younger patients with congenital heart disease or other patients from lung, uh, disease called pri-, primary hy-, uh, hy-, uh, hypertension, which is raised blood pressure in your lung arteries. So these two groups, um, are the ones that need the heart-lung combined transplant, which is a bit more complicated. And we do that, these transplants, so a heart-lung is done through the um, uh, middle of the chest, a single lung is done through one side. Um, the, the bilateral lung, typically we do it by opening across the chest, but depending on the patient's status and how early they've been referred, then we might just do away with just small incisions and replace both lungs through, through uh, much smaller and minimal access, if you will, uh, procedures.
Thank you, thank you, Doctor Kumud. Can you bring in one of your uh, other patients, please? அவங்க இங்கே இருக்கட்டும், அவங்க இங்கே இருக்கட்டும், இங்கே இங்கே உட்காருங்க, இங்கே உட்காருங்க.
Okay, sir உட்காருங்க.
நீங்கள் actually
Can have one more chair. Senthil. Senthil எங்களோட one of our most challenging patients.
என்ன நடந்துச்சு, என்னாச்சு?
Challenging ECMO and எக்மோவில் நம்ம பண்ணும்போது ஈவன் தோ ராஜா சார் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு இடத்துலையும் இன்ஃபெக்ஷன் வரல, அப்படி எவ்வளோ தான் நம்ம வந்து அது- அதுக்குன்னு நிறையா இன்டர்வென்ஷன்ஸ் பண்ணுறோம், நர்சிங் கேர்லேருந்து எல்லாம், பெட் சோர் வரக்கூடாது, எந்த லைனில் இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது அப்படின்னு. ஆனாலும் நம்ம பண்ணுறது ஒரு எக்ஸ்ட்ரீம்லி ஆர்டிஃபிஷியலான ஒரு விஷயம். ஸோ இன்ஃபெக்ஷன்ஸ் ஒன்ஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் வரது it's question of time. The longer the நம்ம எக்மோவில் இருக்கோமோ, the higher the chance of infection. So செந்திலுக்கு one of our biggest challenges was infections. இந்த இன்ஃபெக்ஷன் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு அப்புறம் அஹ், வந்தது was even more challenging. So அவரோட ஜேர்னியை he will share with you.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க? தமிழ் தெரியுமா உங்களுக்கு?
நான் தமிழ் சார், கிருஷ்ணகிரி.
ஆ, என்ன நடந்துச்சு உங்களுக்கு? எத்தனை வருஷம் முன்னாடி, எத்தனை மாதத்துக்கு முன்னாடி என்ன ப்ராப்ளம் வந்தது?
எனக்கு வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே சார். அதாவது எனக்கு ரொமட்டாய்டு வந்து இருந்தது, முடக்குவாதம் வந்ததுனால ப்ளட்டில் கலந்துடுச்சு. அதனால் நுரையீரல் வந்து பாதிக்கப்பட்டது. ரொம்ப நாள் எனக்கும் தெரியல. நான் எங்கெங்கேயோ லோ- தனியார் ஹாஸ்பிட்டல் அங்கங்கே பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ச பெங்களூர் ஹாஸ்பிட்டலில் பார்க்கும்போது, மணிப்பாலில் பார்க்கும்போது நுரையீரல் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது சொன்னேன். அப்புறமா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுன்னு சொன்னாங்க. அங்கே போயிட்டு அப்புறமா அங்கேருந்து ராயல் கேர் ஹாஸ்பிட்டலுக்கு கோயம்புத்தூருக்கு போயிருந்தேன். அங்கே போய் பார்த்து ரொம்ப ரொம்ப நாள் மூச்சு வாங்கிட்டே இருந்தது. என்னால் நடக்க முடியல. ரொம்ப கொஞ்சம் மோசமான நிலைமைக்கு போயிடுச்சு. அப்புறமா தான் அங்கேருந்து சரி கா இதுக்கு அப்போலோவுக்கு ரெஃபர் பண்ணாங்க சொன்னாங்க. அங்கே வந்து அப்புறமா தான் சீனி சார், குமுத சார் வந்து பார்த்து உடனே லங் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுன்னு சொன்னாங்க. உடனே எனக்கு லங்கு உடனே கிடச்சிது. ஒரு பதினஞ்சு நாளுக்கும் கிடச்சிது. கிடச்சி அப்புறமா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எனக்கு அதுக்கு முன்னே வந்து கான்செப்ட் இருந்துச்சு. லங்கை வந்து நுரையீரல் வந்து சுவாசிக்க முடியாமல் எக்மோ கருவி வச்சுருந்தாங்க. எக்மோ கருவிலேருந்து தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அப்புறமா ரொம்ப நாள் இருந்து பரவாயில்ல, குணமாகி நல்லா இருக்கும் சார்.
ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள் குணமானத்துக்கு.
Okay sir.
இப்போ ஒருத்தருக்கு வந்து நீங்கள் எக்மோ போட்டிருக்கீங்க, இன்னொருத்தருக்கு எக்மோ போடல, எப்படி டிசைட் பண்ணுவீங்க? ஒரு பேஷண்ட்டை மேக்ஸிமம் எவ்வளோ நாள் எக்மோ? ஏன்னா ஒரு சிலருக்கு அவருக்கு லக்கியில் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே கிடச்சிச்சு, சம் பேஷண்ட்ஸுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகலாம். சாரி, பேசலாமா? ஆ, சிக்ஸ் மந்த்ஸ் ஆகலாம், ஒரு வருஷம் ஆகலாம். எப்போ டிசைட் பண்ணுவீங்க எப்போ எக்மோ வேணுன்ட்டு? மேக்ஸிமம் எவ்வளோ நாள் ஒரு பேஷண்ட்டில் எக்மோ எக்மோவில் இருக்கலாம்?
ஸோ ரெண்டு செப்பரேட் விஷயம். ஒன்று, எப்படி டிசைட் பண்ணுறோம் நம்ம எக்மோ தேவைப்படுது அப்படின்ட்டு. எக்மோ தே தேவை வந்து லங்ஸோட ஃபெயிலியர் அவ்வளோ சிவியராகி அவங்களுக்கு ஆக்சிஜனோ இல்லை வென்டிலேட்டர் கருவி மூலியமோ அவங்களோட ரத்தத்தில் க ஆக்சிஜனை கலக்க முடியல நம்மளால் அப்படின்னா, அதுக்கு மீறி அதுக்கு மேலே ஆர்டிஃபிஷியல் லங்ஸ் தேவைப்படுது அப்படிங்கிற போது பகுதி, உங்கள் லங்ஸ் சுத்தமாக வேலை செய்யலை, ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட வேலை செய்யலை அப்படின்னா நம்ம ஆர்டிஃபிஷியல் லங்ஸ் தேவைப்படுது. அந்த ஆர்டிஃபிஷியல் லங்ஸை தான் நம்ம எக்மோ கருவியாக இந்த டைமில் பயன்படுத்துகிறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் you know ஜென்ரலாகவே டிரான்ஸ்பிளான்ட்டாக ஆக்சிஜனில் இருக்கும் போதே பண்ணிக்கிறது பெட்டர். ஏன்னா இப்போ எக்மோ கருவியில் இருக்கும் போதுன்னா அப்போ நம்ம எக்மோ ட்ரா போட்டு டிரான்ஸ்பிளான்ட்க்கு அப்புறம் தான் நம்ம ஐசியூ விட்டு வெளியில் வர முடியும் இல்லையா? ஸோ அதனால நம்ம ஐசியூவில் இருந்து நம்ம லங்ஸ் கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒவ்வொரு நாள் எக்மோவில் இருக்கும் போதும் எக்மோட காம்ப்ளிகேஷன்ஸ், இன்ஃபெக்ஷனோ இல்லை ப்ளீடிங்கோ அந்த ரிஸ்கோட இதை நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இது இந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் எக்மோ. ஸோ எவ்வளோ நாள் நம்ம எக்மோவில் வச்சுக்க முடியும் அப்படின்றது ஒரு அப்பர் லிமிட் இல்லை. இது அப்பர் லிமிட் வந்து காம்ப்ளிகேஷனை டிபெண்ட் பண்ணி தான். ஸோ லாங்கஸ்ட்டு பார்த்தீங்கன்னா you know நாலு மாதம் அஞ்சு மாதத்துலேயும் நம்ம பண்ணியிருக்கோம். ஷார்ட்டஸ்ட் பார்த்தீங்கன்னா one of our shortest transplant Senthil ஆறு நாள்லேயே ஆக்சுவலாக எக்மோ போட்டு ஆறாவது நாள் அவருக்கு லங் கிடச்சிருச்சு. பட் நம்மளுக்கு ஹார்ட்டை பொறுத்த வரைக்கும் காலையில் விஏ எக்மோ போட்டோம், சலீம் சாருக்கு ஈவினிங்குள்ளே ஹார்ட் கிடச்சிது. ஸோ it depends நம்மளுக்கு.
அவங்க ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் patient வர முடியுமா அவங்க madam?
அவர் heart sure. Salim, will you can you join us? One more chair please. So ஜென்ரலாக பொதுவாக எவ்வளோ நாள் ஒருத்தங்க வெயிட் பண்ணணும் டொனேஷனுக்கு அப்படின்றது அவங்களோட பிளட் குரூப்பும் ஹைட்டை பொறுத்து இருக்குது. ஸோ அது எக்மோவோ இல்லை எக்மோ இல்லாதது வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரையாரிட்டி கிடையாது. கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் நோட்டோ லெவலில் சம் ப்ரையாரிட்டி இருக்குது எக்மோ போடுறவங்களுக்கு. பட் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு டேட்டா பதிவு செஞ்ச டேட்டில் ஒண்டி தான் இருக்குது. ஸோ இதனால நம்ம ஒன் மோர் ரீசன் நம்ம ஏர்லியராக கன்சிடர் பண்ணுறது ரொம்பவே important.
Thank you so much. உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் இருக்கா? Thank you, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். Thank you so much. Thank you sir, thank you. Any உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் இருக்கா? உங்களுக்கு டீம் கிட்டேயோ அல்லது பேஷண்ட்ஸ்டையோ ஏதாவது கொஷின் கேட்கணும்னா நீங்கள் கேட்கலாம். ஏன்னா உங்களுக்கு டைம் ஆகிட்டு இருக்கு, ரொம்ப த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. Any questions from you?
ஆ எக்மோனா என்ன? அந்த கொஷின்.
ஸோ எக்மோனா ஒரு கருவி. இப்போ டய கிட்னி வேலை செய்யலை அப்படின்னா டயாலிசிஸ்ன்றது ஒரு ஒரு கருவி வச்சு நம்ம ரத்தத்தை சுத்தம் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த கெட்ட காற்று உடம்புல எடுக்கிறது, கார்பன் டை ஆக்சைடுன்ற ஒரு கெட்ட காற்று ரத்தத்துலேருந்து வெளியில் எடுத்து நல்ல காற்று ஆக்சிஜனை உள்ளே செலுத்துறதுக்கு எக்மோன்ற ஒரு கருவி இருக்குது. ஸோ இந்த கருவிக்குள்ளே உடம்புல இருக்க எல்லா ரத்தமும் வந்த உடனே அதில் ஆக்சிஜனை ஏற்றிட்டு கார்பன் டை ஆக்சைடு வெளியில் எடுத்து திருப்பி அதை பம்ப் பண்ணி உடம்புக்குள்ளே ஏற்ற போகுது. ஆனால் டயாலிசிஸ் ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு மூணு நாள் பண்ணால் போதும். ஆனால் நம்ம மூச்சு எடுக்கிறதும் இருதயம் துடிக்கிறதும் ஒவ்வொரு செகண்டும் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி இது ஒவ்வொரு செகண்டும் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நம்ம நிறுத்த முடியாது, நடு நடுவில் பண்ண முடியாது. ஏன்னா காற்றுல ரத்தத்தில் கலந்த காற்று, நல்ல காற்று வந்து ஒரு நாலு நிமிஷத்துக்கு தான் பத்தும். நாலாவது நிமிஷத்தில் ஆக்சிஜன் பத்தாது நம்மளுக்கு. ஸோ அதனால நம்ம இது ஒரு கண்டினியூஸாக ஓடிட்டு இருக்கும். அதான் பிரச்சனை.
சிம்பிளாக டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிட்னி ஃபெயிலியரில் டயாலிசிஸில் இருந்தாங்கன்னா பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கூட அவங்க டயாலிசிஸில் இருக்கலாம். ஆனால் எக்மோவில் இருந்தாங்கன்னா ஒரு லங் ஃபெயிலியர் பேஷண்ட்ஸு மேக்ஸிமம் ஒரு ஆறு மாதம் மேக்ஸிமமாக புஷ் பண்ணலாம். அதுக்கு மேலே அவங்க எக்மோ விஷயம் இருக்க முடியாது. அதுதான் ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸ். அதனால தான் ஒரு சீக்கிரமாக வரணும், ரொம்ப வெயிட் பண்ணாதீங்க. வந்தீங்கனாலுமே ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஆனால் கிட்னி அது மாதிரி கிடையாது. அதனால தான் லங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஆப்ரேஷன் லங் டிரான்ஸ்பிளான்ட். வேறு ஏதாவது கொஷின்ஸ் இருக்கா உங்களுக்கு?
ஸோ ஆக்சி அதுதான் இது. இப்போ நம்ம எக்மோவில் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணும்போது சில காம்ப்ளிகேஷன்ஸ் நடக்கும் அப்படின்னு சொல்கிறது இது. அதுக்கு அதில் மெயினாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறது, ஹீலிங், அதெல்லாம் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கும். ஸோ அதில் சில காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்போது இந்த எக்மோலேருந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணும்போது அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் ஹையராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரிலேட்டட் சம் ப்ராப்ளம் இருக்குது. பட் நீங்கள் இவர் எக்மோவில் இருந்தார், எக்மோலேருந்து வெளியில் வர முடியாதவர் இப்போ தானே நடந்து வராரு. ஸோ அந்த அச்சீவ்மெண்ட் தான் நம்ம அண்ட் இப்போ பண்ணல. இது இப்போ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி ரெண்டு வருஷம் ஆகுது. ஸோ he still doing வெல்ன்றது, இண்டிபெண்ட்டாக இருக்காரு, அவரோட வேலையை அவர் பார்த்துக்கிறாரு. அட் ஒன் ஸ்டேஜ் நம்ம எக்மோல இருந்தபோது இவர் வெளியில வருவாரான்னு அவங்க ஃபேமிலி டெய்லி வந்து எங்ககிட்ட அழுத சுச்சுவேஷன்லேருந்து நம்ம அவர் இண்டிபெண்ட்டாக இருக்கிறது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறேன், என்னை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட்.
சார், ஹார்ட்டு லங்ஸு வந்து டொனேட் பண்ணுறது ஒரு வயசு இருக்கும், பேஷண்ட்டு ஒரு ஏஜ் இருக்கும். Here
please சொல்லுங்க சார்.
O okay.
ஹார்ட்டு லங்ஸு டொனேட் பண்ணுறவங்க ஒரு ஏஜ் இருக்கும், பே தேவைப்படுற பேஷண்ட் ஒரு ஏஜ் இருக்கும். அது அதனால் எதுவும் டிஃப்ரென்ஸ் ப்ராப்ளம் இருக்கும்?
ஸோ ஜென்ரலாக சார், பொதுவாக உங்கள் கொஸ்டினுக்கு வந்து ஜென் ஒரு ஐடியல் டோனர்ன்றது லங்கை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க. அதே மாதிரி ஹார்ட்டும் you know அதை தவிர சில க்ரைட்டீரியா இருக்குது டொனேஷனுக்கு, இது ஒரு நல்ல டோனர்னு அக்செப்ட் பண்ணுறதுக்கு. நம்ம எவ்வளோக்கெவ்வளோ விஷயம் மேட்ச் பண்ண பார்க்குறோமோ அவ்வளோக்கெவ்வளோ சான்ஸ் அது வந்து அவங்களுக்கு உறுப்பு மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது. நீங்கள் ஒரு பத்து விஷயம் மேட்ச் பண்ணணுன்னா ஒரு விஷயம் மேட்ச் பண்ணணும்னா அதுதான் வந்து நம்ம பார்க்கணும். ஒரு விஷயம் மேட்ச் பண்ணணும்னா உங்களுக்கு டொனேஷன் சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பத்து விஷயம் மேட்ச் பண்ணணும்னா இன்னும் பத்து மடங்கு டைம் ஆகும் நம்மளுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு. ஸோ பொதுவாக ஜென்ரலாக நாங்கள் மேட்ச் பண்ணுறது பிளட் குரூப், லங்கை பொறுத்த வரைக்கும் சைஸ், ஹார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஹார்ட் மாஸ், இதை தவிர நம்ம மேட்ச் பண்ணுறது சில விஷயங்கள், நம்ம உங்கள் எதிர்ப்பு சக்தி வரப்போகிற உறுப்பை வந்து பாதிக்க மாதிரி இருக்குது அப்படின்னா அதை நாங்கள் அவாய்ட் பண்ணுவோம். ஸோ இந்த மூணு விஷயம் தான் யூஸ்வலாக நம்ம மேட்ச் பண்ணுவோம். ரொம்ப யங்காக இருக்கிறவங்க, சப்போ இப்போ முப்பது வயசுக்கு கீழே இருக்காங்க அப்படின்னா ப்ளஸ் மைனஸ் டென் இயர்ஸ்க்குள்ளே நாங்கள் டோனரை ஐடியலாக சுச்சுவேஷனை பா சூஸ் பண்ண பார்ப்போம். ஆனால் அதுக்கு அந்த பேஷண்ட் வந்து நம்மளுக்கு ஏர்லியர் ஸ்டேஜில் வந்திருக்கணும். இப்போ நம்ம வந்து அவங்க இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் எக்மோவில் இருக்காங்க, இருபது நாள் முப்பது நாள் எக்மோவில் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஐடியல் டோனருக்கு வெயிட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த எக்மோலேயே அந்த வெயிட் பண்ணுற டைமில் அவங்களுக்கு உயிரிழப்பு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு ஐடியல் சுச்சுவேஷனுக்காக வெயிட் பண்ணணும்னா அவங்க அந்த அப்ராப்ரியேட்டான டைமில் நம்மளுக்கு வந்து சேர்ந்துருக்கணும், அப்போ சர்ச் பண்ண முடியும்.
இந்த லங்ஸும் ஹார்ட்டும் ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் வரைக்கும் அது பிரயோஜனப்படும் சார்?
ஸோ இது டொனேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம இறந்தக்கப்புறம் யூஸ் பண்ணுற ஒரு விஷயம்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. இது மூளைச்சாவு இருந்தவங்களால டொனேட் பண்ண முடிஞ்சது. அதாவது அவங்களுக்கு இன்னும் இருதயம் துடிச்சிட்டு இருக்கு, உடம்புல ரத்த ஓட்டம் இருக்குது, ஆனால் மூளை செயல்பாடு முக்கியமாகவே இல்லை. அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் கவர்மெண்ட்டில் வந்து பிரெயின் டெத் டிக்ளரேஷன், மூளைச்சாவு டிக்ளரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சில க்ரைட்டீரியா வச்சுருக்காங்க. அதை வச்சு ரெண்டு பேர் இண்டிபெண்ட்டாக இவங்க மூளை வேலை செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு டிக்ளேர் பண்ணக்கப்புறம் அவங்கள வந்து டொனேஷனுக்கு சாத்தியமாக ஃபேமிலி இன்ட்ரெஸ்டடா அப்படின்னா கோஆர்டினேட்டர்ஸ் கேட்பாங்க. அவங்க அக்செப்ட் பண்ணாங்கன்னா கவர்மெண்ட் கிட்ட பதிவு பண்ண முடியும் அவங்க டொனேஷன். இந்த மாதிரியான உறுப்புக்கு அவங்க டொனேஷன் போது கவர்மெண்ட் இன்ஃபர்மேஷன் கொடுக்கும் நம்மளுக்கு. டிரான்ஸ்பிளான்ட் இத்தனை பேர் பதிவு பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு டொனேஷன் இருக்கு, பதிவு பண்ண தேதிப்படி இவங்க தான் நம்பர் ஒன், அவங்களுக்கு இது மேட்சாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து அசஸ் பண்ணலாம் அப்படின்னு. அந்த மாதிரியான சுச்சுவேஷன் நாங்கள் நம்பர் ஒன்னாக இருக்கும்போது நம்ம போய் கவர்மெண்ட் அந்த ஹாஸ்பிட்டலில் வென்டிலேட்டரில் இருக்கிற பேஷண்ட்டை நம்ம அசஸ் பண்ண முடியும். ஆனால் அந்த டைமில் ஆர்கன் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, மேட்ச் ஆகுதா அப்படின்னு அப்போ நம்ம இதை ப்ரொசீட் பண்ண முடியும். ஸோ இறந்து வீட்டில் இருந்தக்கப்புறம் பண்ண முடியாது.
அதான் சார், அந்த இல்லை இல்லை மூளைச்சாவு அடைஞ்சாலும் அந்த எவ்வளோ நேரம் வரைக்கும் அவங்க அந்த
ஸோ மூளைச்சாவு ஆகி அது யூஸ்வலாக ஸ்டேபிளாக இருந்தாங்கன்னா எவ்வளோ நாள் வேணால் பாசிபிள். பட் யூஸ்வலாக டிப்பிக்கலாக மூளைச்சாவு ஆகி ஒரு ரெண்டு நாளுக்குள்ள உறுப்பு டொனேஷன் எல்லாம் ஆகும். தமிழ்நாடு இப்போ டிப்பிக்கலாக பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து எட்டு மணி நேரத்துக்குள்ளே இந்த டொனேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ ராத்திரி வந்து ஒரு பத்து மணிக்கு டொனேஷன் இன்ஃபர்மேஷன் வருதுன்னா காலையில் ஆறு மணிக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிடும்.
இதில் அதான் இன்னும் ஒரு டீப்பாக உங்கள் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூளைச்சாவு ஆனதுக்கு அப்புறம் மூளை வந்து ஃபங்க்ஷன் ஆகாது. அதனால நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் பாடியில் வர ஆரம்பிக்கும். ஆஹ் ஒரு பேஷண்ட் வந்து அவங்க மூளைச்சாவு அடைந்த ஒருத்தர் வந்து வென்டிலேட்டரில் இருந்தால் கூட ஒரு ஃபைவ் டு செவன் டேஸில் பிளட் ப்ரெஷர் எல்லாம் தாங்காது. ஆக்சுவலாக மேக்ஸிமம் ஒரு செவன் டேஸ் வரைக்கும் தான் அவங்கள வந்து வென்டிலேட்டரில் மெயின்டைன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணாலுமே மெயின்டைன் பண்ண முடியாது. அதான் அதான் நீங்கள் கேட்ட கொஸ்டின் நினைக்கிறேன். செகண்ட் வந்து இப்போ ஒரு மூளைச்சாவு வருது, ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வெயிட் பண்ணும், டிக்ளரேஷன் பண்ணும், ஹார்ட்டை எடுத்துட்டா உடனே டிக்ளேர் பண்ணிடுவாங்க அடுத்தது, போதுங்களா? அந்த டொனேஷன் ஸ்டார்ட் பண்ணி முடிஞ்சாலே டெத்து, கம்ப்ளீட் டெத். அதுக்கப்புறம் மூவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதான் உங்க கொஸ்டின் answer.
Sir, Doctor Kumud
Thank you. I think.
Sir, please, one second sir, I wanted to
Doctor Kumud பேசும்போது told something about expansion of this transplant program to other tier one cities, Bangalore, Bombay and அது அதுக்கான ஸ்கோப் என்ன இருக்குது? How you are going to expand this program?
நீங்கள் பேசுகிறீங்களா?
ஸோ ஆக்சுவலாக இது நாங்கள் டிரான்ஸ்பிளான்ட் இப்போ நீங்கள் சென்னையில் பண்ணுற டிரான்ஸ்பிளான்ட்டை பற்றி நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஆனால் இந்த டீம் வந்து is the team for heart and lung transplant across Apollo group of hospitals. இந்த டைமில் நம்ம நாங்கள் four tier one cities identify பண்ணியிருக்கோம். மெஜாரிட்டி ஆஃப் the work, எங்களோட ஒர்க் இன்னும் ஸ்டில் சென்னையில் தான் இருக்குது. பட் ஸ்டில் டுவெண்ட்டி பர்சன்ட் இப்பயே நாங்கள் பெங்களூரில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி நாங்கள் பெங்களூரில் இந்த வருஷமே அஞ்சு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியாச்சு. ஸோ அது கோயிங் ஃபார்வர்ட் அந்த நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். லோக்கலாக சம் டீம் மெம்பர்ஸ் பெங்களூர்லேயே இருக்காங்க இந்த டீமில். சம் பீப்புள் இங்கேருந்து போய் டிரான்ஸ்பிளான்ட் டைமில் நம்ம அங்கே போயிட்டு டிரான்ஸ்பிளான்ட் ஸ்டெபிலைஸ் பண்ணிவிட்டு திருப்பி வந்துடுவோம்.